சுவாமியே சரணமையப்பா. எல்லா ஐயப்பன் பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நாம் இந்த நிகழ்ச்சியிலே, இந்த சரணமையப்பா இந்த தொகுப்பிலே ஐயப்பனுடைய விரத முறைகள், ஐயப்பன் கோவிலுக்கு எப்படி போகணும் போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த விஷயத்தில் நான் முந்தைய நிகழ்ச்சியிலே நிறுத்திய விஷயம், ஐயப்பனுக்கு எப்படி பூஜை பண்ணுறது. ரொம்ப பேருக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, சார் நான் மாலை போட்டாச்சு சாமி, ஆனால் எனக்கு என்ன ஸ்லோகம் சொல்கிறதுன்னு தெரியல, ஐயப்பனை எப்படி பூஜை பண்ணுறதுன்னு தெரியல என்று பல குழப்பங்கள். பல கன்னிமார்கள், அதாவது கன்னிமார்கள் அப்படின்னா முதல் முறை சபரிமலைக்கு செல்கின்ற ஐயப்பன் பக்தர்கள் கேட்கின்ற ஒரு கேள்வி. ஐயப்பனை பொறுத்தவரை ரொம்ப தெளிவாக நீங்கள் இதை நம்பணும். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, ஒரு சரணம் போரும் ஐயப்பனுக்கு. சுவாமியே சரணமையப்பா அப்படின்னா உடனே கண்முன்னால் ஓடி வந்து நீங்கள் கேட்டதை தரக்கூடிய தெய்வம் அந்த கலியுக வரதன் ஹரிகரசுதன் ஐயப்பன் என்பதை நம்ம முதல்ல நினச்சிக்கணும். எப்படின்னு சொல்கிறேன், ஐயப்பனை பொறுத்தவரை எந்த ஸ்லோகம், என்னோட பாட்டு ஒன்று இருக்கு, பெரிய சுலோகம் எல்லாம் நாக்கில் நுழையாதையா பண்டிதனா படிச்சறியேன், ஏதோ தெரிஞ்ச வர எழுத்தையெல்லாம் கூட்டி வச்சு ஏழையப்பா பாடுகிறேன், நூத்தி எட்டு சரணம் தெரியும், உன்னோட நூத்தி எட்டு சரணம் தெரியும், அதையும் உளமாற பாடத் தெரியும், அதை பாடும்போது அழுக வரும், அதுவோ உன் மனச உலுக்கி விடும் அப்படின்னு ஒன்று ஒரு வரி இருக்கு. ஐயப்பனை பொறுத்தவரை நீ எந்த சமஸ்கிருதம் தெரிஞ்சா தப்பு இல்லை, உங்களுக்கு சமஸ்கிருத ஸ்லோகம் தெரியும் அப்படின்னா அதை சொல்லி ஐயப்பனை வழிபடுவதில் தவறில்லை. ஆனால் இது தெரியாத பட்சத்தில் ஐயப்பனுடைய நூற்றி எட்டு சரணங்கள் அதை சொன்னா போறோம். ஒரு சரணம் சொன்னாலே ஓடி வர ஐயப்பன் நூற்றி எட்டு சரணத்துக்கு கண்டிப்பாக உங்கள் இல்லத்திற்கு வருவார் என்பது நிச்சயம். நான் கோயிலுக்கு போய் தான் பூஜை பண்ணணுமா, வீட்டிலேயே பூஜை பண்ணலாமா என்று நிறைய பேர் கேட்பார்கள். எங்கள் வீட்டில் கொஞ்சம் சுத்தம் கம்மியாக இருக்கும், இதெல்லாம் தொடர்ந்து சாமிமார்கள் சொல்லுகின்ற விஷயங்கள். எங்கள் வீட்டில் சுத்தம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நாங்கள் இப்போ எப்படி வீட்டை டெய்லி துடைக்கணுமா, டெய்லி அலம்பணுமா, அலம்பிட்டு தான் பூஜை பண்ணணுமா, நிறைய சந்தேகங்கள். ஐயப்பனை பொறுத்தவரை நான் இன்றைக்கி ரொம்ப தெளிவாக இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு தெளிவாக்க விரும்புவது, இதை நான் நான் தெளிவாக்க விரும்புவதுன்னா நான் சொல்கிற விஷயம் இல்லை, என்னுடைய குருசாமிமார்கள் எல்லாம் சொன்ன விஷயங்கள். Ayyappan ரொம்ப எளிமையான தெய்வங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான தெய்வம் அப்படின்னா ஐயப்பன்ட்ட அந்த ஏழை பணக்காரன் பேதம் கிடையாது, ஜாதி மதம் பேதம் கிடையாது. அப்படி இருக்கும்போது Ayyappan இதெல்லாம் நீ வீடு சுத்தமாக இருக்கணும். இப்போது எல்லாருமே பெரிய வீட்டில் இருக்கிறது இல்லை, எல்லாருமே இந்த பூஜைக்குன்னு தனி ரூம் வச்சு பூஜை பண்ணுற வீடு நிறைய பேர் வீட்டில் இருக்காது. சில பேர் ஹால்லேயே வச்சுருப்பாங்க. அந்த சின்ன ஃப்ளாட்டாக இருக்கும், அதில் ஹால்லேயே ஒரு ஒரு சின்ன ஒரு அலமாரியில் பூஜை ரூமாக வச்சுருப்பாங்க. ஆக இதெல்லாம் Ayyappan எதிர்பார்க்கவே இல்லை. Ayyappan உங்களிடம் இந்த விரதத்தில் எதிர்பார்ப்பது ஆத்மார்த்த பக்தி. அவன்கிட்ட ஐயப்பன்ட்ட வந்து ஒரு நூறு சதவீதம் சரணாகதி, அதுதான் Ayyappan கேட்கறது. மனசில் எப்பொழுதும் நல்லதே நினைத்து கொண்டு எப்பொழுதும் ஐயப்பனை தியானித்துக் கொண்டு இருப்பதைத்தான் Ayyappan விரதமாக சொல்லியிருக்கிறாரே தவிர மற்றவங்க பயமுறுத்துற மாதிரி அந்த அது போன்ற கடுமையான தெய்வம் Ayyappan இல்லை என்பதை இந்த சரணமையப்பா நிகழ்ச்சியின் மூலம் நான் ஆன்மீக அன்பர்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இதில் ஒரு முக்கியமான ஸ்லோகம் ஒன்று இருக்குன்னு நேற்றுக்கு சொன்னேன். அந்த ஸ்லோகம் நான் இப்போ அந்த அஞ்சு ஸ்லோகத்தையும் சொல்கிறேன். அவ்வளோ விசேஷமான ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகம் யார் எழுதினது என்று பல பேருக்கு ஒரு குழப்பம் உண்டு. ஆனால் இந்த ஸ்லோகம் எப்படி வந்தது, இந்த ஸ்லோகம் என்ன, இந்த ஸ்லோகம் யாரால் சொல்லப்பட்டது என்பதை நான் ஸ்லோகத்தை மட்டும் ஆரம்பித்து வைக்கிறேன். இது குறித்த மற்ற சுவாரஸ்யமான விஷயங்களை நாம் ஒரு நல்ல பாடலை பார்ப்போம். தொடர்ந்து நாளை நிகழ்ச்சியிலே அதை பார்ப்போம் என்று தெரிவித்து, லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. விப்ரபூஜ்யம் விஸ்வவந்தியம் விஷ்ணு சம்போ பிரியம் சுதம் க்ஷிப்ரப்பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. மத்தமாதங்ககமனம் காருண்யாமிருத பூரிதம் சர்வவிக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. அஸ்மத்குலேஸ்வரம் தேவம் அஸ்மச்சத்ருவிநாசனம் அஸ்மதிஷ்ட பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. பாண்டியேஷ வம்சதிலகம் கேரளே கேளி விக்கிரகம் ஆர்த்தத்ராண பரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. பஞ்சரத்னாக்கியமேதத்யோ நித்யம் சுத்த படேன்னரக தஸ்ய பிரசன்னோ பகவான் சாஸ்தா வசதி மானசே. சுவாமியே சரணமையப்பா.
இந்த ஸ்லோகத்தை எப்படி சொல்லணும், இதுபோது நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன வேண்டிக்கணும் என்பதை இந்த பாடலை பார்த்து நாளைய நிகழ்ச்சியிலே தொடர்ந்து பார்ப்போம். சுவாமி சரணம். சுவாமியே
சரணமையப்பா. காட்டுக்குள்ளே ஒரு ராஜா வந்தார், அவர் எந்த ஊரு ராஜா? காலம் எல்லாம் எம்மை பாட வைத்தார், அவர் எந்த ஊரு ராஜா? காட்டுக்குள்ளே ஒரு ராஜா வந்தார், அவர் எந்த ஊரு ராஜா? காலம் எல்லாம் எம்மை பாட வைத்தார், அவர் எந்த ஊரு ராஜா? அவர் எந்த ஊரு ராஜா? அவர் பந்தளத்து ராஜா. அவர் பம்பநதி ராஜா.
அவர் பந்தளத்து ராஜா.
அவர் அவர் எந்த ஊரு ராஜா?
அவர் பந்தளத்து ராஜா.
அவர் பந்தளத்து ராஜா. அவர் பம்பநதி ராஜா. வேட்டையாடி பேட்டை துள்ளி வெங்கை மீது வந்தார், அவர் எந்த ஊரு ராஜா? அஞ்சு மலை சொந்தம் கொண்டே ஆட்சி செய்யும் ராஜா, அவர் எந்த ஊரு ராஜா? காந்தம் போல கவர்ந்து கொண்டார், எந்த ஊரு ராஜா? கண்ணை போல காத்து நின்றார், எந்த ஊரு ராஜா? எந்த ஊரு ராஜா?
அவர் பந்தளத்து ராஜா.
அவர் பந்தளத்து ராஜா.
அவர் பம்பநதி ராஜா.
அவர் எந்த ஊரு ராஜா?
அவர் பந்தளத்து ராஜா.
அவர் பந்தளத்து ராஜா. அவர் பம்பா நதி ராஜா.
அவர் பம்பாநதி ராஜா.
கன்னிச்சாமி பூஜையிலே ஓடி வரும் ராஜா, மகர கற்பூர ஜோதியிலே காட்சி தரும் ராஜா. கன்னிச்சாமி பூஜையிலே ஓடி வரும் ராஜா, மகர கற்பூர ஜோதியிலே காட்சி தரும் ராஜா.
பதினெட்டாம் படி மீது ஓடி வரும் ராஜா, பதினெட்டாம் படி மீது காட்சி தரும் ராஜா, சரணம் பாடி வரும் வீரமணி, சரணம் பாடி வரும் வீரமணி தேடி வரும் ராஜா. எந்த ஊரு ராஜா?
அவர் பந்தளத்து ராஜா.
அவர் பந்தளத்து ராஜா.
அவர் பம்பா நதி ராஜா.
அவர் எந்த ஊரு ராஜா?
அவர் பந்தளத்து ராஜா.
அவர் பந்தளத்து ராஜா.
அவர் பம்பா நதி ராஜா. ஆகாய சிதம்பரத்தில் நடனமிடும் ராஜா.
அவர் பொன்னம்பல ராஜா.
அனலாக சுடர் வீசும் அருணாச்சல ராஜா.
திருவண்ணாமலை ராஜா.
நிலமாகி பலன் வழங்கும் காஞ்சி மகராஜா.
அவர் ஏகாம்பர ராஜா.
புனலான ஆனைக்காவில் ஜம்புகேஸ்வர ராஜா.
சிவஜம்புகேஸ்வர ராஜா.
காற்றாகி நம்மை காக்கும் காளத்தி மகராஜா, சிவ கண்ணப்ப சிவராஜா, ஓங்கும் படி பதினெட்டில் ஜோதியான ராஜா. ஓங்கும்படி பதினெட்டில் மகர ஜோதியான ராஜா. அவர் எந்த ஊரு ராஜா? நம்ம பந்தளத்து ராஜா.
காட்டுக்குள்ளே ஒரு ராஜா வந்தார், அவர் எந்த ஊரு ராஜா? காலம் எல்லாம் எம்மை பாட வைத்தார், அவர் எந்த ஊரு ராஜா? அவர் எந்த ஊரு ராஜா?
அவர் பந்தளத்து ராஜா.
அவர் பந்தளத்து ராஜா.
அவர் பம்பரதி ராஜா.
அவர் எந்த ஊரு ராஜா?
அவர் பந்தளத்து ராஜா.
அவர் பந்தளத்து ராஜா.
அவர் பம்பரதி ராஜா.
அவர் பம்பநதி ராஜா. அவர் பந்தளத்து ராஜா. அவர் பந்தளத்து ராஜா. அவர் பம்பநதி ராஜா.